I request our Honorable Chairman of Aparna Group of Educational Institute, Lion Doctor A. Pichaimani Ahul, to preside over the function and deliver his presidential speech.
நம் பள்ளி நிறுவனத்தின் அதிபரான டாக்டர் பிச்சைமணி அவர்கள் நாற்பத்தி ஏழு ஆண்டு மருத்துவத்துறையில் பணியாற்றி வருகிறார். இப்பகுதியே இப்பகுதியின் ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவம் கிடைத்திட வேண்டும் என்று இலவச மருத்துவ முகாமை வாரத்திற்கு ஒரு முறை நடத்தி வருகிறார். இப்பகுதி மக்கள் கல்வி சேவையில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக குறைந்த கட்டணம் செலுத்தி கல்வி கற்குமாறு இக்கல்வி நிறுவனத்தை ஏற்படுத்தியுள்ளார். இவருடைய இவருடைய சிறந்த எண்ணம் எப்பொழுதும் அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். அத்தகைய நாயகன் இதோ நம்மிடையே உரையாற்ற வருகிறார்.
வணக்கம். அன்பான பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, கரஸ்பாண்டன்ட் அவர்களே, பிரின்சிபல் அவர்களே, விருந்தினர் அந்த மைத்துனர் அவர்களே, மருமகன் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேற்று தான் ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது, ஆனால் இருபத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. அந்த இருபத்தாறு ஆண்டுகளும் ஸ்கூல் நல்ல நிலைமையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நல்ல ப பிள்ளைகள்லாம் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி நல்ல மேல் படிப்புக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, டாக்டர் ஆகியிருக்கிறாங்க, இன்ஜினியர் ஆகியிருக்கிறாங்க, எல்லாம் ஆகியிருக்காங்க. அதனால் இந்த பிள்ளையை நிறுவிய நிறுவனருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களை எல்லோரையும் வரவே வாழ்த்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
Thank you, sir, for your wonderful speech.
நல்லுரையாற்றிய doctor ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.
Now I invite our Vice Principal, Missus A. Mary Prabha, to deliver the annual day report.
அடுத்ததாக ரிங்கார மொட்டுகள் நிறைந்தது போன்று கடந்த ஆண்டு நடந்த நிகழ்வை எல்லாம் ஆண்டறிக்கை மூலம் நினைவு கூறும் வகையில் அதை நாம் திரும்ப கேட்டு மகிழ்ச்சியில் ஆழ்ந்து இந்த ஆண்டும் இதைவிட மேலாக செய்ய உத்தகம் வர இறைவனிடம் வேண்டி இந்த ஆண்டின் ஆண்டு அறிக்கையை சமர்ப்பிக்க வருகிறார் நம் பள்ளியின் துணை முதல்வர் திருமதி ம மேரி பிரபா அவர்கள்.
Annual report for the academic year two thousand twenty-four to twenty-five. A very good evening, one and all present here. Respected chief guest of the day, Missus T. Karnavati அவர்கள், P A to Collector, Noon Mills, Kanyakumari District, Mister K. Arpudamani, retired P D O, Ittamozhi, Mister S. Sundarakumar அவர்கள், Panchayat Secretary, Paramankurichi, Chairman of our school, Doctor A. Pichaimani, M B B S, and the correspondent, Doctor P. Rajkumar, B E, M D, Aparna Matric Higher Secondary School, Murugesapuram. Our principal, ma'am, Missus R. Krishnal Geeta, M A M B Ed, dignitaries on and off the dais, beloved parents, well-wishers, teaching and non-teaching staff, my dear buds, blooms and grown-ups, and all invites. We are very glad to welcome, welcome to all for our twenty-sixth annual day celebration. I deem it a proud of privilege to present the annual